வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு முன்தினம் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை பெய்யும்னோ அதே போல பொழிந்தது. நேற்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டி ஒரு சில இடங்கள்ல மழை வாய்ப்பு இருக்கின்றது என்று அறிவித்திருந்தோம். திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதியிலே கூட அந்த மழைப்பொழிவு நேற்றைக்கு கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மழை தொடங்கிய இடம் பார்த்தீங்கன்னா மெலட்டூர் பதிமூணு மில்லிமீட்டர், சாலியமங்கலம் சும்மா தூறல் மழை. அப்படியே பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோவிலில் லேசான தூறல், செல்லூர்ல பதினாலு மில்லிமீட்டர், அதாவது கொரடாச்சேரிக்கு வடக்கே. மணக்கால் ஐயம்பேட்டை முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், அது கிட்டத்தட்ட மூன்றரை சென்டிமீட்டர் மழை. அடுத்தபடியாக லட்சுமாங்குடியில் கூட தூறல், கமலாபுரத்திலையும் தூறல். அடுத்தபடியா திருவாரூர்ல ஒரு மூணு மில்லிமீட்டர். அதற்கு அடுத்தபடியா முடிகொண்டான் பதினைந்து மில்லிமீட்டர். இன்னும் கொஞ்சம் கூடுதலா திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், மன் மன்னிக்கவும் திருக்கண்ணபுரம் நாற்பது மில்லிமீட்டர், நாலு சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. காரைக்காலை ஒட்டிய திருமருகல் பதினோரு மில்லிமீட்டர். பாருங்க, ஒரு சென்டிமீட்டர் இருந்து நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் இதன் சுற்று வட்டாரத்துல திருவாரூர் மாவட்டம் காரைக்கால் எல்லையோரம் மற்றும் திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் லேசாக தொடங்கியது. அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் சந்திக்கும் இடத்துல பெருநாளில ஒரு ஆறு மில்லிமீட்டர் மழைந்திருக்கு, நனைக்கும் மழை பொழிந்திருக்கு. இன்றைக்கு வானிலை அமைப்பு எப்படி இருக்கிறது, மழை எப்படி, வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி, இந்த செப்டம்பர் முதல் வாரத்துல ரெண்டாம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட மழையில கொஞ்சம் இரண்டு மூன்று நாள் கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த காற்று சுழற்சியும் வங்கக்கடலோட ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதிக்கு வர்ற காரணத்தினாலே சரி, அது எத்தனை நாள் தள்ளி போகும், சரி பரவலான மழைப்பொழிவு எப்படி, கண்டிப்பா மழையெல்லாம் இருக்கிறது, அது எப்பொழுது என்பதையெல்லாம் இந்த அறிக்கையில விரிவாக அறிவிக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அதாவது ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி தொடங்கி கொல்கத்தாவுக்கும் இடைப்பட்ட மேற்கு வங்கத்திற்கும் ஆந்திர பிரதேச வடக்கு எல்லைக்கும் இடைப்பட்ட ஒடிசா கடலோரம் இந்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இதன் காரணமாக விசாகப்பட்டினம் முதல் உள்ளே மகாராஷ்டிராவோட நாக்பூர் வரைக்கும் கனமழை, ஒடிசாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் கனமழை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ கேரளாவில் வழியாக தென்மேற்கு பருவக்காற்று இன்றிலிருந்து இருக்க தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமா சாரல் வர தொடங்கும். இன்றைக்கு மதியத்திலிருந்து கேரள மற்றும் கேரள எல்லையோர தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டிலே மேகம் கருக்க தொடங்கும், மழை பொழிவு தொடங்கும். இன்றைக்கு மாலையில ஒரு சில இடங்கள்ல மழை வாய்ப்பு இருக்கு, பெருசா இருக்காது தமிழ்நாட்டுல. இன்றைக்கு ஒரு நாள் இருக்கு. எப்படி நேற்றைக்கு அந்த மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதியில எதிர்பார்த்திருந்தோமோ அதே போல ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கு. அதை நாம மாலை அறிக்கையில முன்கூட்டியே அறிவிக்கலாம். ஆனால் அது வாய்ப்புள்ள இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம் இடைப்பட்ட பகுதி தான் சொல்லலாம். அப்புறம் அப்படியே சிவகங்கை மாவட்டம், காரைக்குடி, தேவக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோரம் இதுதான் சொல்லலாம் உறுதியா. அப்புறம் சென்னைக்கும் வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கு கூட சென்னைக்கு தூறலை கொடுத்தது, இன்றைக்கும் சென்னைக்கு தூறல் இருக்கும், பெரிதா மழை இருக்காது. இன்னைக்கு கேரள எல்லையோரத்துல தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில லேசான மழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்பு. இதை இன்றைக்கு மழையை எதிர்பார்க்க வேண்டாம், இன்றைய மழை பெய்யும்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் மழை இருக்கும். ஆனால் கண்டிப்பா சென்னைக்கு மழை இருக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் இல்ல இடைப்பட்ட பகுதியில இரவிலே கண்டிப்பா மழை இருக்குங்க. எல்லா நாளும் மழை இருக்கும். இந்த முப்பதாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி, ஒன்னு ரெண்டு மூணு இந்த தேதிகள்ல மழை இருக்காது சென்னைக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சென்னைக்கு மழை இருக்கு. எப் அதை கடக்கிற வரைக்கும், இப்போ ஒடிசாவில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கடக்கும் வரைக்கும், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சென்னைக்கு இரவு நேர மழைப்பிடிப்பு இருக்கு. இன்றைக்கும் மழைப்பிடிப்பு இருக்கு சென்னைக்கு. சென்னை மட்டுமல்ல, சென்னைக்கு அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே புதுச்சேரி, விழுப்புரம், கட கடலூர் மாவட்ட அந்த புதுச்சேரி எல்லையோர பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, திருவ மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, அப்படியே விழுப்புரம் மாவட்ட பகுதி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை கிழக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட கிழக்கு பகுதி, கடலூர் மாவட்ட விழுப்புரம் மாவட்ட எல்லையோரம், புதுச்சேரி எல்லையோரம், புதுச்சேரி மற்றும் செங்கல்பட்டு, அப்படியே சென்னை, திருவள்ளூர் இந்த இடத்துக்கு இன்றைக்கு இரவு மழை இருக்கு. நல்லா புரிந்து புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொண்டு விலகுங்கள். அப்புறம் இந்த கோடியக்கரை முனையில ஒரு மிரட்டல் வானிலை தெரியுது. நள்ளிரவுக்கு பிறகு ஒரு லேசான ஒரு நனைக்கும் மழை தெரிகிறது. கோடியக்கரை முனை, வேதாரண்யம் தாலுக்கான்னு சொல்லலாம், கோடியக்கரை முனைன்னு சொல்ல முடியாது. வேதாரண்யம் தாலுக்கா பகுதியில் ஒரு நனைக்கலாம். பெரிய மழையில பாருங்க, இப்ப இப்ப அறிவித்ததுலேயே கேரள எல்லையோரத்துல லேசான மிதமான மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். கேரளாவில தான் இருக்கும். இன்றைக்கு தான் தொடக்கம். எல்லையோரத்துல வெப்பச்சலன இடிமழை சென்னை சுற்று வட்டாரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, புதுச்சேரிக்கு வடக்கே மழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். சரி, இருபத்தி ஏழாம் தேதி நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வலுப்பெறும். கேரளாவிலே கேரள எல்லையோரத்திலே சாரல் வரும். நீலகிரி வால்பாறையில் லேசானது முதல் மிதமான மழை பரவலாகவும், ஓரிரு இடங்கள்ல சற்று கனமழையும், அதாவது ஐந்து சென்டிமீட்டருக்கு சற்றும் கூடுதலான மழை பொழிவு நாளை இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி இன்னொன்னு கூட எதிர்பார்த்திருந்தோம். திண்டுக்கல், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய காற்று தடுக்கக்கூடிய பகுதியாம் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு கிழக்கு பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நாளைக்கு குற்றால அருவியில நாளைக்கு பெய்யக்கூடியது ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி கொஞ்சம் தண்ணீர் வரும். குறைவாக, அதாவது தடை விதிக்கக்கூடிய அளவிற்கு தண்ணீர் இருக்காது, கூடுதல் நீர் வரும், கூடுதல் நீர் வரும். அதே போல கன்னியாகுமரியில லேசான மிதமான மழை இருக்கும். திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலையில ம மழை இருக்கும். குற்றால அருவியில கொஞ்சம் நல்ல நீர்வரத்து இருக்கும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. கொடைக்கானல் மலையில கொஞ்சம் அப்படியே லேசான மழை வரும். மதுரையை த கொடைக்கானல் மலையை தாண்டி மதுரை வடக்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, அப்படியே திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட சிவகங்கை மாவட்டத்துல ஆங்காங்கே, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதிங்கெல்லாம் ஆங்காங்கே மழை இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் மழை மறைக்கக்கூடிய பகுதி இருபத்தி எட்டாம் தேதி, நான் சொல்றது சரி மன்னிக்கவும், இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை நாளைக்கு நாளைக்கு நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயமுத்தூர் மாவட்ட கேரள எல்லையோரம் அப்பாஜி குன்றம் பகுதி நாளைக்கு மழை இருக்கும். அப்படியே இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை கர்நாடக பகுதி மைசூரு, மாண்டியா, அப்படியே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும், சேலம் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் இங்கே மழை இருக்கும் இருபத்தி ஏழாம் தேதி மதியம். மாலையில கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகள், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் வடக்கு, ஈரோடு, கர்நாடக எல்லையோர பகுதியில் கிடைக்கக்கூடிய மழை அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மற்றும் அப்படியே வடக்கே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு ஆங்காங்கே மழை இருக்கும். ஆங்காங்கே மழை இருக்கும். இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கும் சென்னைக்கு. அதே போல இந்த தெற்கு பகுதி டெல்டாவின் தஞ்சாவூர் மாவட்ட பகுதி வரைக்கும், அதாவது கோடியக்கரை முனை இருக்காது இருபத்தி ஏழாம் தேதி. தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் தஞ்சாவூர் உறுதி. புதுக்கோட்டை மாவட்ட எல்லை ஒரு பேராவூரணி பகுதிக்கு உறுதியாக தெரியுது. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் இருபத்தி ஏழாம் தேதி மழை இருக்கும். நல்லா பாருங்க, அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் எங்க மாவட்டத்தை சொல்லலையே, எங்களுக்கு மழை உண்டான்னு கேட்கக்கூடாது. பேரை ஒரு மாவட்டத்தின் பெயரை சொன்னால் அங்கே மழை இருக்கும், ஒதுக்குதலுடன் தான் மழை இருக்கும். பேர் சொல்லலைன்னா அங்கே மழை இல்லைன்னு அர்த்தம். எங்க மாவட்டத்தின் பெயரை ஏன் சொல்லலைன்னா, ஒரு மாவட்டத்தின் பெயரை சொல்லி உங்க ஊருக்கு மழை இல்லைன்னு சொன்னா வயிற்றுச்சலா இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா. அதனால ஒரு மாவட்டத்தின் பெயரை சொல்லி உங்களுக்கு இல்லைன்னு சொல்றது சொல்ல மாட்டேன். அப்போ ஒரு மாவட்டத்தின் பெயரை சொல்றேன்னா அங்க மழை இருக்குன்னு அர்த்தம். அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும், புரிஞ்சுக்குங்க. இருபத்தி ஏழாம் தேதி இரவு அப்படியே நள்ளிரவுல சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து மழை நிறைவடையும் இருபத்தி ஏழாம் தேதி. இப்போ இதுல டெல்டாவிற்கு சொல்லியிருக்கேன்னா எங்க சொல்லியிருக்கிறேன்? தஞ்சாவூர் மாவட்டம் மட்டும் சொல்லியிருக்கிறேன். மயிலாடுதுறைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ கல்லணை பகுதி, திருக்காட்டுப்பள்ளி, இந்த ஒரத்தநாடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. மன்னார்குடி வரை கூட ஒரு தூறல் வரலாம், மிரட்டலாம். ஆனா தாண்டி கிழக்க போறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியை விட கொஞ்சம் பரப்பில் குறைந்திருக்கும். தென்மேற்கு பருவமழை இருபத்தி எட்டாம் தேதியும் இருக்கும். கேரளா, கர்நாடகாவில் கண்டிப்பா இருக்கும். தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டம் எப்படி இருபத்தி ஏழாம் தேதி இருந்துச்சோ அதே போல இருபத்தி எட்டாம் தேதியும் அதே இடம்தான். எங்கெங்க இடம்? மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் டெல்டாவில் கிழக்கு பகுதிக்கு வராது. தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள், அப்புறம் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, சேலம் மாவட்டத்தின் பகுதி ஒரு சில இடங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும் இருபத்தி எட்டாம் தேதியும். சரி, இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னாகும்? நிகழ்வானது கரை கடந்து உள்ளே போய்விடும். இதனால தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் தீவிரம் குறையும். இருந்தாலும் லேசான மழை இருக்கும். தீவிரம் குறைந்து லேசான மழை இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வட கடலோரம் மற்றும் வட உள்ள ஆந்திர எல்லையோர பகுதி மட்டும் மழை இருக்கும். ஏன்னா சிஸ்டம் வந்து காற்று தீசி இப்படி அனுப்பும். மைசூர்ல நுழைஞ்சி சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியா போகும். அதற்கு முன்னாடி எப்படி வந்துச்சு? நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி, ஈரோடு மாவட்டத்தை ஒட்டி வந்து சேலம் மாவட்டம் வடக்கு பகுதி வந்து கல்வராயன் மலை பகுதி வந்துச்சுன்னு சொன்னேன். ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த நிகழ்வு கரை கடந்ததும் எப்படி போகும்னா, மைசூர்ல இருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி வடக்கு பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அப்படியே ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை அப்படி போயிடும். அதனால இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூருக்கும், செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துக்கு கூட கொடுக்கலாம். திருவண்ணாமலை வடக்கு இங்கே மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி. சரி, முப்பதாம் தேதி இல்லை, மழை வாய்ப்பு இல்லை. முப்பதாம் தேதி நிறைய நிகழ்வுகள் வைத்திருக்கீங்க, கவலைப்பட வேண்டாம். முப்பதாம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. கேரளாவிலும் தீவிரம் குறைந்திருக்கும், தமிழ்நாட்டிலும் தீவிரம் குறைந்திருக்கும். மிரட்டல் வானிலை மட்டும் ஆங்காங்கே மேகம் கருக்கும், அதனால பெரிய மழை இருக்காது. எங்காவது ஒரு இடத்துல எப்படி நேற்றைக்கு ஒரு மூணு மில்லிமீட்டர், நாலு மில்லிமீட்டர், அஞ்சு மில்லிமீட்டர் என்ற எங்காவது ஒரு இடத்துல இருக்கும். அதிகபட்சமா ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் எங்காவது இருக்குமே தவிர பெரிய மழை இருக்காது முப்பதாம் தேதி. முப்பத்தி ஓராம் தேதியும் அதே போலதான். முப்பது முப்பத்தி ஒன்று ரெண்டு நாளும் குறைவான பரப்பில் மழை இருக்கும். சென்னைக்கு கண்டிப்பா இருக்காது, பெரிதா இருக்காது. சென்னைக்கு தினசரி உண்டு முப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும். முப்பது முப்பத்தி ஒன்று கிடையாது. ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி நாம ஏற்கனவே டெல்டாவிற்கு ஒரு மழை எதிர்பார்த்திருந்தோம். அதுல என்னன்னா ஒரு பின்னடைவு ஆந்திர பிரதேசத்துல, அதாவது ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வு இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி கரை கடந்து ஏற்கனவே காஷ்மீர் பகுதியில் ஒன்று இருக்கு, அதோட சேர்ந்து பாகிஸ்தான் வரைக்கும் மழைப்பொழிவு நிறைய கொடுக்க போகுது. சரி, அடுத்த நிகழ்வு எங்கே உருவாகும்னு எதிர்பார்த்திருந்தோம். காற்று சுழற்சியா வங்கக்கடல்ல இங்கே உருவாகும்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனா தென்சீன கடல்ல இருந்து நேரடியாக வடகிழக்கு மாநிலங்களின் ஒட்டிய பகுதி, அதாவது வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் வழியை ஒட்டிய பகுதி வழியாக மீண்டும் வடக்கு வங்கக்கடற் பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வரப்போகுது. அதனால அந்த சிஸ்டம் கடந்த பிறகுதான் மழை. அப்போ எட்டாம் தேதி தான். இந்த ரெண்டாம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட மழை கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. அந்த ஒரு சிஸ்டம் போனதுக்கு அப்புறம் தான் அடுத்த சிஸ்டம் தான் மழை தரும். இப்ப ரெண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் ஆறாம் தேதி வரை எதிர்பார்த்த மழையில கொஞ்சம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை எதிர்பார்த்த மழை வந்து ஒரு பெருசா கொடுக்காது. தூறல் சாரல் இப்போ இப்போ இன்றைக்கிலேருந்து நான் ஒரு ரெண்டு மூணு நாள் கொடுக்க போதில்லை தமிழ்நாட்டில், அதே போல தான் இருக்கும். பெரிய மழை இருக்காது. பரவலான மழைப்பொழிவு, அதாவது நீங்கள் ஏதாவது விதைத்து விடுவீர்களோ என்பதற்காகத்தான் இதை முன்னெச்சரிக்கை சொல்லிடுறேன். ஏன்னா அதை நம்பிவிட்டு பாதி முளைத்து பாதி முளைக்காமல் போய்விடும். பரவலான மழைன்னா ரெண்டாவது வாரம் செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து எட்டாம் தேதி எட்டாம் தேதிக்கு மேலன்னு சொல்லிட்டே இருக்கோம். அதை புரிஞ்சுக்கிங்க. எட்டாம் தேதி எட்டாம் தேதிக்கு மேலே செப்டம்பர், அதிலிருந்து மழை இருக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து தீவிரமடையும். பதினஞ்சு பதினாறு பதினேழுல நிகழ்வு இருக்கும். அப்புறம் அப்படியே அது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்வு, இருபத்தி ரெண்டுலேருந்து அதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு, அடுத்தது அக்டோபர் முதல் வாரம் விட மூணு நிகழ்வுகள் இருக்கு. இந்த இடைப்பட்ட ஒரு வளிமண்டல சுழற்சி வந்து அந்தமான் பகுதிக்கு வடக்கே நேரடியாக ஒடிசாவின் பகுதிக்கு மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதிக்கு ஒரு அடுத்த ஒரு நிகழ்வு வரப்போகுது. அது போய் பாகிஸ்தான் போனதுக்கு அப்புறம் தான் அடுத்த நிகழ்வு உருவாகும். அதுக்கிடையில மெல்ல தீவிரமடைந்து தெற்கு அந்தமான் கடல் தெற்கு அந்தமான் கடல் பகுதியிலிருந்து உருவாக்கி காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தை ஒட்டி ஆந்திர பிரதேச வளிமண்டலத்திற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். புரியாவிட்டால் எப்பொழுது மழை என்று தெளிவு பெறாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு புரிந்து உணர்ந்து வானிலை இருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.